வணக்கம் நண்பர்களே, இந்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது. 2 நிமிடங்களுக்கு பிறகு அது மிகவும் சூடாக இருக்கிறது. முதலாவதாக வீடியோவைப் போலவே நீங்கள் கதைக்குள் சென்றால் அது மிகவும் குளிராக இருக்கிறது. இருள் அதிகரிக்கும்போது குளிரும் தீவிரமடைகிறது. மாலை 6 மணிக்கு குளிர் அதிகமாக இருந்தது. பேருந்து நிறுத்தத்தில் என்னுடன் 4 சிறுமிகளும் 5 சிறுவர்களும் நின்று கொண்டிருந்தனர். கல்லூரி மாணவர்களும் சிறுமிகளும் இந்த குளிரில் விளையாடி மகிழ்ந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதால் அவ்வாறு செய்யவில்லை. எனது அலுவலகத்திலிருந்து அரை மணி நேர பேருந்து பயணம். அறைக்குள் நுழைகிறேன். நான் சமைத்த பிறகு படுக்கைக்கு சென்றால் நாளைய கதை மீண்டும் தொடங்குகிறது. இதுதான் எனக்கு பின்னால் என் வாழ்க்கை. சிறுவர்களும் சிறுமிகளும் நெருக்கமாக இருந்தனர். அவர்கள் எந்த பொறுப்புமில்லாமல் மகிழ்வது நல்லது. அப்பொழுதுதான் எங்கள் அறை உரிமையாளரின் மகளை நான் அறிந்து கொண்டேன். என்னுடையதை விட சிறியது, ஆனால் நான் அளவை விரும்புகிறேன். அதில் எப்போதும் ஒரு பிரகாசம் இருக்கும். நான் காலையில் புறப்பட்டு இரவில் இங்கு வருகிறேன். அதனால் அந்த பெண் என்ன செய்கிறாள் என்று எனக்கு தெரியவில்லை. விடுமுறை நாட்களில் நான் என் நண்பரின் அறைக்கு சென்று கோழி சமைக்கிறேன். எனவே எனக்கு அது பற்றி அதிகம் தெரியாது. ஆனால் அந்த பெண்ணின் காரணமாக அந்த காபூலின் உரிமையாளர் அந்த நகரத்தில் எனக்கு ஒரு வீட்டை வாடகைக்கு கொடுக்கவில்லை. பல வாக்குறுதிகள் அளித்தும் அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்த கட்டிடத்தில் ஒரு அறையை கண்டுபிடிப்பது கடினமாக இருந்தது. எனவே என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்ளும்போது அறையில் கவனமாக இருந்தேன். வெளியே பார்க்கும்போது சிறுவர்கள் நெருங்கி வருகிறார்கள். அடுத்த நிறுத்தத்தில் ஒரு இருக்கை. உட்கார்ந்து சிறுமியின் எண்ணங்கள் மீண்டும் வந்தன. அந்த பெண் அலுவலகத்திலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். அவர்கள் தங்கள் தாயுடன் எங்காவது செல்கிறார்கள். நான் அங்கு சென்றபோது காரில் 2 பேர் இருந்தனர். நான் தேடிக்கொண்டிருந்த காரை அவரிடம் கொடுத்தேன். Thanks சொன்னாங்க. அட, அதை தான் சொல்ல வந்தேன். என் அம்மா நன்றி சொன்னாள். நான் பணத்தை வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்று அவளிடம் சொன்னேன். அவள் சிரித்தாள். எழுந்து என் அறைக்கு சென்றேன். நான் பூட்டை வெளியே எடுத்து விளக்குகளை அணைத்து என் சட்டையை கழற்ற வந்தேன். அவள் அறைக்குள் வர விரும்புகிறாகா என்று அவளிடம் கேட்டேன். அவள், ஓ, இது உன் வீடு என்று சொன்னாள். அதை எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லையெனில் என் அம்மா என்னை சாப்பிடுவார் என்று சொன்னேன். அவள் படிகளில் இறங்கும்பொழுது நான் பின்னாலிருந்து அவளை பார்த்து கொண்டிருந்தேன். அவளுடைய உயரமான இடுப்புகள் என்னை சிந்திக்க வைத்தன. அன்று இரவு நான் தூங்கிய போது நான் நிறுத்த வேண்டும் என்பதை உணர்ந்தேன். நான் வீட்டிற்கு நடந்து சென்றேன். எங்கள் வீட்டின் முன் ஒரு கார் இருக்கிறது. நான் மீண்டும் மாறினால்? வீட்டின் உரிமையாளர் தனது மனைவியுடன் ஆட்டோவில் ஏறினார். அவரது மகள் அவரது கையை பிடித்துக் கொண்டிருக்கிறார். கார் திரும்பி பார்த்தது. அவள் உள்ளே சென்றாள். நான் கதவை திறந்தபோது நான் கீழே இருந்தேன். எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. பெரியவர்கள் யாரும் இல்லாததால் நான் உள்ளே சென்று கொஞ்சம் தண்ணீர் கேட்பேன் என்று நினைத்தேன். நான் உள்ளே சென்றேன். அவளை பார்க்கவில்லை. எனவே அவள் கதவை திறக்கும் வரை காத்திருந்தேன். அவள் வருவதில்லை. நான் உள்ளே பார்த்தேன். அவளுடைய முன் ஆடைகள் திரைக்கிறது.
என்னிடம் வார்த்தைகளே இல்லை. நான் மெதுவாக கதவை திறந்து அவளை பார்க்க திரும்பினேன். அவளுடைய ஆடைகள் முழுவதும் கிழிந்தன. அவளுடைய முளைகளை நான் பார்க்கிறேன். அதே அறைக்குள் நுழைந்தாள். அதே நேரத்தில் தண்ணீரின் சத்தமும் கேட்டது. பூனை போல் அறைக்குள் நுழைந்தேன். வாசலில் காத்திருக்கிறேன். இதனிடையில் அவள் ஒரு நடைப்பயணம் போல் வந்தாள். மழத்தின் மேல் நூல் குவிக்கவில்லை. இந்த காட்சியைக் கண்டதும் என் இதயம் நடுங்கியது. என்னால் அவளை தடுக்க முடியவில்லை. அவளுக்கு ஏதோ இருக்கிறது. நான் அவள் உதடுகளால் கண்களை மூடினேன். அவளும் என்னை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். நான் அவளையும் படுக்கையில் படுக்கை வைத்தேன். அவளை பார்த்ததும் அவளை சாப்பிட விரும்பினேன். நான் அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்து அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்தேன். அவள் தப்பிக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. நான் அவளை படுக்கையில் படுக்கை வைத்து வெளியே இழுத்தேன். அவள் தயாராக இருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி சிந்திக்க அவளுக்கு நேரமில்லை. நான் என் கால்களை நீட்டி அவள் புண்டையில் அழுத்த முயற்சித்தேன். நான் ஒரு பெரிய கொழுப்பு வாழைப்பழம் அல்ல, ஆனால் உள்ளே என்ன இருக்கிறது? அவள் தனது பூவிரலிலார் ஈரமாக இல்லை, இன்னும் வறண்டிருந்தாள். நான் மீண்டும் முயற்சித்தேன். ஆனால் நான் வாழைப்பழத்தை பற்றி பயப்படவில்லை. எனவே நான் மேலே சொன்னதை செய்தேன். அவள் கண்களில் ஒரு சிறிய வெளிச்சம் இருந்தது. என் வாழைப்பழம் அவள் பூக்கும் உதடுகளுக்கு சற்று அப்பால் சென்றது. ஆனால் அவள் வலியை உணர்ந்து என்னை தள்ளிவிட்டாள். ஆனால் நான் என் உணர்வுகளுக்கு வரவில்லை. திடீரென்று என் முடி உதிர்ந்தது. நான் அவள் அருகில் சமர்ந்தேன். இன்னும் அதை செய்யவில்லை. இது என் தவறு அல்லது நான் விரும்பினது எனக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி சிந்திக்க நமக்கு நேரமில்லை. நான் நாளை மீண்டும் ஒரு வரவேற்புக்கு செல்கிறேன். பிறகு திரும்ப முயற்சி செய்யுங்கள் என்று கூறுகிறேன். தயவு செய்து இரக்கம் காட்டுங்கள். பிறகு நான் அறைக்குள் நுழைந்தேன்.